அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம நேற்று என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு. இதிலிருந்து வின்னிங் எல்லாம் சொல்லியிருந்தா, அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. அதுவும் போக நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங், நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு அறுநூற்றி முப்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸாக இருக்குது. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஒன்பது நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி பதிமூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறேன். இரநூத்தி பதிமூணு. அடுத்தது ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்தது ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொம்போது முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொன்று நூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஆறு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தொன்று ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு மூணு நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எண்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எண்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி எண்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம் தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதினேழு இரநூத்தி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்து நீ நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தெட்டு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. இதில் ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளி ஒன்பதாம் நம்பர் பி புள்ளி மூணாம் நம்பர் சி புள்ளி பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்று. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினொன்று ஐநூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தொம்போது ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒ இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று ஜீரோ பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட் எட்நூற்றி எண்பத்தொம்போது ஜீரோ ஐம்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு. இதில் ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபது. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. இந்த சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சு ஜீரோ ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நான் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூறு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுப ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி பத்தொம்பது. இதில் பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினெட்டு. நண்பா, அந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது த்ரீ டிஜிட் பாஸ் ஆயிருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, இதில் ஒன்பது நாலு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா வைங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, இதில் த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு, இதில் இதுலேயும் த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு இதுலேயும் த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நானூற்றி எழுபத்தி நாலு, இதில் டூ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர்கள் மேட்ச் ஆகி வருது நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி Akshaya அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து இப்போ இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. இதில் மாதத்தில் பதினாலு நாள் தனிப்படுது. நாலாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒரு மூணு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாறு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பி போர்டில் ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கும் பி போர்டில் ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக அதாவது ஏழாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க பார்த்தீங்களா. அதுவும் போக இந்த மாதத்தில் ஏகப்பட்ட நம்பர்கள் பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா இந்த மாதத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமான நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி நண்பா.